சாதி அடிப்படையிலான படுகொலைகள் நடந்து அந்த படுகொலைகளால் தியாகம் செய்த அவர்களெல்லாம் கடவுளாக்கப்பட்டிருக்கிறார்கள், நடுகல்லாக்கப்பட்டிருக்கிறார்கள். நடந்திருக்கு. இப்ப என்ன அதுல இருந்து தெரிய வருதுன்னா, இந்த சாதி அடிப்படையில சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணக்கூடாது, கலப்பு திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு நேற்றுக்குள்ள ரொம்ப காலமா இருக்கு. காதல் ரொம்ப காலமா மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கு. காதலுக்கு எதிர்ப்பும் அந்த காலத்திலிருந்து இருக்கு. காதலின் பெயரால் சாதி விட்டு சாதி திருமணம் நடந்தால் ஆணவ கொலைகள், அது இங்கிலீஷ்ல ஹானர் கில்லிங்ன்றான். ஹானர் கில்லிங்னா கௌரவ கொலை. அதுல என்ன கௌரவம் இருக்குது? அது ஆணவம் தான் அது. அதனாலதான் ஆணவ கொலைன்னு இப்ப நம்ம அதை புதுசா அழைக்கிறோம். அதுல என்ன கௌரவம் இருக்கு? பெற்ற பிள்ளையை, 10 மாதம் சுமந்த பிள்ளையை, பாலூட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை, கொஞ்சி குழவிய பிள்ளையை ஈவிரக்கமில்லாமல் வெட்டி சாய்க்கிற அளவுக்கு மூர்க்கம் வருகிறது என்றால் அது சாதியின் பெயரால் ஏற்படுகிற பித்துக்குளித்தனம் அது.